Hello viewers, Siragadikka Aasai new promo. Vijaya வந்து ரூம் கூட்டிகிட்டு போயிட்டு எதுக்காக இப்படி எல்லாம் பண்ண, பார்க்கில் படுத்துட்டு இதை படுத்துட்டு இருக்கான்னு நிறைய பிரச்சனை இருந்துச்சு. சரி அதுக்கெல்லாம் வந்து ஒரு இதாக தான் நான் இப்படி பண்ணி ஹெல்ப் பண்ணேன், ஆனால் நான் தப்பாக எதுவும் பண்ணலான்ட்டு எவ்வளவோ சமாளிக்க பார்க்குறாங்க ரோகிணி அவங்களால முடிஞ்ச அளவுக்கு. ஆனால் விஜயா விடுவாங்களா? விஜயா அப்பயுமே விடாத, போது நிப்பாடுறி, பண்ணுற எல்லா தப்பையும் பண்ணிட்டு சும்மா அது இதுன்னு காரணம் சொல்லிட்டு இருக்கியன்றாங்க. போயும் போயும் நான் உன்னை நம்பின பாரு, அதுதான் நான் பண்ண மிகப்பெரிய தப்பு அப்படின்றாங்க. அண்ணாமலை இருந்துட்டு ரோகிணி என்னம்மா நீ இப்படி பண்ணியிருக்க? இல்லை அங்கிள் அது வந்துட்டாங்க, எதுவும் பேசாதம்மா, நாங்கெல்லாம் உன் மேலே நம்பிக்கை வச்சோம்மா, இப்படி பண்ணிட்டு எங்களை விடு, ஏன் விஜய் உன் மேலே எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சா அவகிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாத, நீ இப்படியெல்லாம் பண்ணியிருக்க, சொல்ல வேண்டிய அந்த மனோஜையும் வந்து சொல்ல விடாத இப்படி பண்ணியிருக்கன்றாங்க. அப்பா இந்த பார்லர் அம்மாவை சாதாரணமாக நினைக்கக்கூடாதுன்னு பல டைம் நான் சொல்லியிருப்பேன், அதுக்கெல்லாம் காரணம் இதுதான் அப்பா. ஏன்னா நாம் நினைக்கிற மாதிரி இந்த பார்லர் அம்மா வந்து அந்த அளவுக்கு நல்லவங்களாம் இல்லைப்பா, செம்ம கிரிமினல் பல உண்மைகளை இது மாதிரி தான் அவங்க மறைச்சிட்டு இருக்காங்க அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. இன்னும் அவங்களுடைய உண்மைகளை வந்து என்னென்ன மறைச்சி வச்சிருக்காங்க யாருக்கு தெரியும்ப்பா அப்படின்ட்டுலாம் சொல்லவும் ரோகிணி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ரோகிணியுடைய பல உண்மைகள் வெளியே வரப்போதான்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.